சக்தியை வழிபட்டால் இக்கலியுகத்தில் வரும் சங்கடங்களை எதிர்கொண்டு விலக்கிக் கொள்ள முடியும் என்பது பெரியோர்களின் அறிவுரை. அந்த சக்தியை வழிபடுவதற்கும் பூர்வ புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று உணர்த்தி இருக்கிறார் ஸ்ரீஆதிசங்கரர். அம்பிகையை “ஸ்ருஷ்டி கர்த்ரீ”, “கோப்த்ரீ”, “சம்ஹாரிணீ” என்கிறது லலிதா சகஸ்ரநாமம். தீமைகளை அழித்து நம்பியவர்களை காத்து சகலவிதமான பிரார்த்தனைகளை நிறைவேற்றவே அம்பிகை வெவ்வேறு இடங்களில் கோயில் கொண்டுள்ளாள். அந்த வகையில் திருவேற்காடு கருமாரி அம்மன் கோயில் மிக பிரசித்தி பெற்ற தலமாக பக்தர்கள் வேண்டுவதையெல்லாம் தரும் அற்புத தலமாக விளங்குகிறது. சென்னை கோயம்பேட்டிலிருந்து பூந்தமல்லி செல்லும் வழியில் 12 கிலோமீட்டர் தூரத்தில் திருவேற்காடு உள்ளது. ஆதி காலத்தில் வேப்ப மரங்கள் அடர்ந்த காடாக இருந்ததால் வேலங்காடு என்று அழைக்கப்பட்டது இந்த இடம். ஒருமுறை ஈசன் தேவர்களின் துன்பம் நீக்கச் சென்றபோது இறைவன் அம்பிகையிடம் நீயே சிவனும் சக்தியுமாகி ஐந்தொழில்களையும் செய்ய வேண்டும் என்று கூற அம்பிகை சம்மதித்து அகத்தியரிடம்தான் ஆட்சி செய்ய தகுந்த இடம் கேட்க அகத்தியர் வேற்காட்டை காட்டுகிறார். மாயாசக்தியான அவளிடம் மகாவிஷ்ணு, நீ பாம்பு உருவாக புற்றிலிருந்து அருளாட்சி செய், கலியுகத்தில் இப்போது இருக்கும் உருவத்துடன் திருக்கோயில் பெற்று விளங்குவாய் என்று கூற அன்னை கருமாரியாக கருநாக வடிவம் எடுத்து புற்றில் அமர்ந்தாள். அந்த புற்று இன்றும் திருக்கோயில் அருகே உள்ளது. அன்னைக்கு கருமாரி என்று பெயர் வர காரணமாக ஒரு புராணம் சொல்லப்படுகிறது. தேவகியின் வயிற்றில் பிறக்கும் எட்டாவது குழந்தை தன்னை கொல்லும் என்ற அசரீரி கேட்டு கம்சன் தேவகியை சிறையில் அடைத்து 7 குழந்தைகளையும் கொல்கிறான். எட்டாவதாக சிறையில் கண்ணன் பிறக்கிறான். கோகுலத்தில் நந்தகோபனுக்கு மாயை பெண்ணாக பிறக்கிறாள். இருவரையும் இடம் மாற்றிய பிறகு கம்சனுக்கு தகவல் செல்கிறது, தேவகிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று. கம்சன் அதை கொல்லப் போகும்போது மாயை ஆக்ரோஷ சிரிப்புடன் உயர எழும்புகிறாள். தான் யார் என்பதை அறிவிக்கிறாள். கம்சன் திகைப்புடன் கருமாரி என்று கூற ஆகாயம் பூமி எங்கும் கருமாரி கருமாரி என்று ஒலிக்கிறது. உக்கிரத்துடன் ஆவேசமாக கையில் திரிசூலத்துடன் நிற்கும் அன்னையை மகாவிஷ்ணு சாந்தப்படுத்துகிறார். தேவி, நீ இந்த உலகை வாழ்விக்க பிறந்தவள். உன் கருணையும் அன்பும் கனிவும் மழை போல் இந்த பூமியை குளிர்விக்க வேண்டும். தீமைகளை அழித்து நல்லவர்களை காக்க நீ வேலங்காட்டில் குடிகொள்ள வேண்டும். நீ சக்தியின் அம்சம் என்று கூறுகிறார். அன்னை சாந்தமாகி புற்றில் அமர்கிறாள். ஈசனின் கட்டளைக்கிணங்க சக்தி ஐந்தொழில்களையும் செய்யும் போது சூரியன் அன்னையை அவமதித்ததால் அவனை சபித்து ஒளி குன்றச் செய்தாள் அம்பிகை. சூரியன் இத்தலத்திற்கு வந்து அம்பிகையை பூஜித்து இழந்த தன் ஒளியை பெற்றான் என்று தல வரலாறு கூறுகிறது. இது போன்ற நல்ல பதிவுகளை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள். உங்களுக்கு எந்த கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள கமெண்ட் செய்யவும்.